வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியின் அடுத்த வாராந்திர கிரக ராசி பலன் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் அக்டோபர் 11ஆம் தேதி வரை உள்ள மேஷ ராசியின் அடுத்த வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மேஷ ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் மேஷ ராசியை பொறுத்து ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தங்களின் உடல்நிலை சற்று ஆரோக்கியத்துடனும் விழிப்புடனும் செயல்படுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் முந்தைய வாரங்களை விட சிறந்த சக்தி நிறைந்த உணவை எடுத்துக்கொள்வதற்குண்டான சூழலை வகுத்து அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுவீர்கள். ஆகையால் இந்த வகையான உங்களின் உணவு, இந்த உணவின் பழக்கத்தை தங்களின் வாழ்க்கை தரத்தை வைத்து தங்கள் நல்லதொரு ஆரோக்கியத்தை இந்த வாரத்தில் உங்களால் அனுபவிக்கவும் செயல்படுத்தவும் உங்களால் முடியும். மேஷராசிக்கு 11வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக வேலை செய்தால்தான் இந்த வாரம் மேஷராசி மக்கள் தங்களுக்கு தேவைப்படும் கூடுதல் பணத்தை சம்பாதிக்கலாம். இருப்பினும் இதற்காக நீங்கள் சரியான ஒரு நுட்ப அறிவை உத்தியை உருவாக்க வேண்டும் மற்றும் அதற்கேற்ப திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த வாரம் மேஷராசி மக்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் இது போன்ற பல சூழ்நிலைகள் உருவாகும். இதை நீங்கள் நன்றாக சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பயன்படுத்தி வாழ்வில் உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். மற்றும் இந்த வாரத்தில் உங்கள் நண்பர்கள் உண்மையாக இயற்கையில் உங்களுடன் ஒத்துழைப்பதாக நீங்களும் உணர்வீர்கள். அதனால் அவர்களுடன் அன்பு பாராட்ட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இருந்தாலும் அவர்களிடம் எதையும் நீங்கள் பேசும்போது சிறப்பு கவனத்துடன் பேச வேண்டும். இல்லை என்றால் விளையாட்டாக நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் பேசும் உங்களின் பேச்சின் மூலம் அவர்களை காயப்படுத்த இடம் இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று எச்சரிக்கையாக கவனமாக செயல்படுங்கள். இந்த மேஷராசி அடையாளத்தின் சுயமாக உருவான வணிகர்கள் இந்த வாரம் நல்லதொரு பெரிய வெற்றியை அடைந்து நல்ல பண ஆதாயத்தை அடைவார்கள். இதன் மூலம் இந்த ராசி மக்கள் தாங்கள் வாழும் சமூகத்தில் புகழையும் குடும்பத்திற்கு உண்டான மரியாதையும் கௌரவத்தையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். இதனால் இவர்களின் பெற்றோர்கள் இவர்களை பாராட்டுவார்கள். மேலும் இந்த செயல் இவர்களை சிறப்பாக செயல்பட ஊக்குவிக்க செய்யும். இந்த மேஷராசி மாணவர்கள் இந்த வார காலகட்டத்தில் அனைத்து பாடங்களிலும் சாதகமான பலன்களை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதி மேஷராசி மாணவர்களுக்கு தங்கள் கல்வியில் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் மனம் முழுவதும் படிப்பில் அதிக ஈடுபாடு கொண்டதாக இருக்கும். அதனால் படிப்பில் நீங்கள் உங்கள் கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். இதன் மூலம் மேஷராசி மாணவர்கள் தங்களின் சிறந்த செயல்பாட்டின் மூலம் தங்கள் ஆசிரியரின் இதயங்களையும் பெற்றோரின் இதயங்களிலும் வென்று அந்த இடங்களில் இவர்கள் குடிபுகுவார்கள். இவர்களுக்கு அதனால் பலனும் பாராட்டுகளும் கிடைக்கும். மேஷராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது இந்த வாரம் காலையில் குளித்த பின் சூரிய பகவானுக்கு நீர் வார்த்து அர்க்கியம் கொடுத்து அவரை வணங்க வேண்டியது. ஓம் ஸ்ரீ சங்கர நூர சூரிய நாராயணனை போற்றி என்று ஒரு 19 முறை உச்சரிப்பது நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஈஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.